நாத்தனாரின் பிடிவாதம் கொஞ்சம் ஆடாமல் உட்கார இல்லாதா பின்னல் கோணலா போகுது பார் வசதி சற்று கடுமையாக போங்க போங்கண்ணி வராம என் பின்னலை பார்க்கவா ரவா ரவாகேசரியில் முந்திரி பருப்பு தேடி இருப்பான் என்று சிரித்தாள் போதும் எப்போவும் கிண்டல் பேச்சு தான் எப்போதான் லைஃபை சீரியஸாக எடுத்துக்க போறியோ என்றபடி இரண்டு மூளை மல்லிகைப்பூ சரத்தை அவளது தலையில் சூடிவிட்டாள் வட்ட வடிவ கண்ணாடியில் தெரிந்த நாத்தனார் லதாவின் பிம்பத்தை ஏறிட்டாள் வசந்தி லதாவுக்கு இந்த ஜனவரியுடன் முப்பது வயது முடிந்து ஆறு மாதங்களாகிவிட்டன முத்து ஜிமிக்கியாலும் ரோஸ் பவுடர் மேக்கப்பாலும் எவ்வளவு வயசை தான் குறைக்க முடியும் தளபுடியும் அடர்த்தி குளிர்ந்து கண்களின் அருகே கருமை எட்டி பார்த்ததில் வசந்திக்கு வேதனையாக இருந்தது ராஜ்குமாரை மணந்து வசதி அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தபோது லதா ப்ளஸ் டூ படித்து கொண்டிருந்தால் படிப்பில் படு இருந்த லதாவே வசந்திக்கு ரொம்ப பிடித்து போனது எப்போதும் புத்தகம் கையுமா தெரிந்தாலே தவிர வெளி உலகமே தெரியாமல் வளர்ந்திருந்தாள் என் பொண்ணு எல்லாத்துலேயும் நூற்றுக்கு நூறு என்று பெருமையுடன் கருவப்பட்டார் லதாவின் அப்பா சுகவனம் எவ்வளோ வேணாலும் படிடா யூஎஸ் ஆஸ்திரேலியா கூட போய் படி நான் படிக்க வைக்கிறேன் என்று தங்கையை சீராட்டினான் லதாவின் அண்ணன் ராஜ்குமார் லதாவின் தாயார் திடீரென மறுநாள் இவை அந்த சோகத்தை மறக்க புத்தகங்கள் அமைந்து போனால் லதா பிஎஸ்சி எம்எஸ்சி எம்ஃபில் பிஹெச்டி என முடித்ததும் அந்த ஊரில் பிரபலமாக இருந்த கல்லூரியில் விரிவினையாளர் பணி கிடைத்தது அதன் பிறகு லதா தனது படிப்பை தொடர்ந்தால் இன்னொரு எம்எஸ்சி இன்னொரு டாக்டரேட் பட்டம் என்று லதா படித்துக்கொட்டே போனபோது வசந்தி விழித்து கொண்டார் மாமா அப்புறமா லதாவோட படிப்புக்கு ஏற்ற இடம் கிடைக்கிறது ரொம்ப சிரமாயிடும் இப்போவே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம் என்று சொன்ன கையோடு பரபரப்பாக வரல் தேட ஆரம்பித்தாள் லதாவின் ஜாதக கட்டை கையில் எடுத்ததுமே தடாண்டு கல்யாணம் செட்டல் ஆகிவிடும் என்று தான் க சுகமனமும் நம்பினார் லதாவோட படிப்பென்ன சம்பளம் என்ன நல்ல மாப்பிள தானே வரும் என்று ராஜ்குமாரும் அதிக முனைப்பு காட்டாமல் இருந்தான் வசந்திக்கு பொறுப்பு அதிகமானதில் மண்டை குழும்பியது ஜாதகம் ஒத்து வந்தால் படிப்பு ஒத்து வரவில்லை இரண்டு ஒத்து வந்தால் ஜோடி பொருத்தமில்லை இந்த மாப்பிள்ளை குள்ளமாக இருக்கான் என்று அண்ணன் அபிப்பிராயப்பட்டால் அண்ணா துபாயில் போய் யார் குப்பை கொட்டுறது ஐ காட் லீவ் மை ஜாப் என்று உதட்டு சுழிப்பாள் லதா வெறும் எம்ஏ படிச்சிருக்காரே என் பொண்ணு டபுள் டாக்டரேட் ஆச்சே என்று சுகவனம் நிராகரித்தால் என்னை விட ஒரு அங்கலமாவது உயரமாக இருக்கணும் நூறு ரூபாயாவது அதிக சம்பளம் வாங்கணும் அண்ணே என்பாள் லதா இப்படியே அது சொத்த இது நொட்டை என்று போனதில் லதாவுக்கு முப்பது வயசு முழுசாக முடிந்து போனது வசந்தியோட நாத்துனாரா அவளுக்கு கல்யாணம் பண்ணுற ஐடியாவே அவங்க வீட்டில் கிடையாது மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சு தரா நாத்தனாரா யாராவது கட்டி கொடுத்து அனுப்புவாங்களா சும்மா கண் துடைப்புக்கு இன்னும் ரெண்டு மாப்பிள்ளையை பார்த்துட்டு லதாவோட கல்யாண ஃபைலையே க்ளோஸ் பண்ணிடுவாங்க என்று ஒரு பெண்மணி வசந்தியின் காதுப்படவே சொல்லி சிரித்தாள் தனிமையில் ராஜ்குமாரிடம் கண்ணீர் சிந்தினால் வசதி டிவியில் வர லவ் காட்சிகளை கல்யாண காட்சிகளை லதாவோட உட்காந்து பார்க்க முடியலைங்க நூறு பவுன் நகையை பண்ணி வச்சுட்டா ஆச்சா அது ஒரு மஞ்சள் தாளிக்கை இருக்கு இணையாகுமா என்று வெடிப்பாள் விடுமா அவளுக்குன்னு ஒருத்தன் இ தானா பிறக்க போகிறான் என்று சொல்லியோ அதுக்காக லதாவுக்கு பிடிக்காத இடத்துல கழுத்தை பிடிச்சி தள்ள முடியுமா என்று ஆதங்கப்பட்டோ கலந்து கொள்வான் ராஜ்குமார் இன்றைக்கு பெண் பார்க்க வரும் மணிவண்ணன் கூட வசந்தியின் ஏற்பாடுதான் மணிவண்ணன் வசந்திக்கு ஒரு வழியில் தம்பி முறை படிப்பு வெறும் பீகாம் தான் ஆனால் பிரபல அழகு சாதன பொருட்களின் மெயின் டீலராக இருக்கிறான் அண்ணே மணிவண்ணனுக்கு படிப்பு கம்மியா இருக்கே என்றாள் ராதா சற்று கவலையோடு உனக்கும் வயசு கம்மியா இல்லையே தோ பாரு காதோத்துரா நர என்று என்று கேட்டுவிட்டாள் வசந்தி பச்சை நிற சேப்பியிலிருந்து உதிர்ந்த முடிகளில் இரண்டு நரைமுடி பளிச்சிட்டது அதை பார்த்ததும் லதாவின் முகம் சூம்பி போனது ஒரு ஸ்பீச் ஒரு கிஃப்ட் ஒன் ஆத்திரன் ஃபனான் இன்று மணிவன் சொன்னது நினைவுக்கு வரவே முகத்தில் புன்னகை வரவழைத்து கொண்டு லதாவை அலங்கரிக்க தொடங்கினான் வசந்தி மணி நான்கு சரியாக சொன்ன நேரத்துக்கு வந்த இறங்கிவிட்டனர் மாப்பிளை விட்டனர் வெள்ளை நிற சட்டை நீல நிற பேண்ட் மெல்லிய ஃப்ரேமிட்ட கண்ணாடி பஃப் என்று தூக்கி வாரிய கிராஃப்ட் சுறுசுறுப்பான நடை மலர்ந்த முகம் என்று உள்ளே நுழைந்தான் மணிவனன் ஏகப்பட்ட நிலம் நீச்சுன்னு இருந்தாலும் பிஸ்னஸ்ல முன்னுக்கு வந்ததுக்கு பிறகுதான் கல்யாணம்னு பிடிவாதமா இருந்துட்டான் அதான் முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு மற்றபடி கல்யாணம் தள்ளி போனதுக்கு எந்த காரணம் இல்லை என்றால் மணிவனின் அப்பா அந்த விஷயம் எங்களுக்கு தெரியுமே என்றால் சுகவன காஃபி தட்டையெல்லாம் கொண்டு போக மாட்டேன் என்று அடம் லதா மெல்ல வெளியே வந்து பொதுவாக வணக்கம் சொன்னால் மணிவனருக்கு நேர் எதிரே அமர்ந்தால் சிறு சிறு பேச்சுக்கு பின் மிஸ் லதா உங்களிடம் கொஞ்சம் தனியா பேசணும் என்றார் மணிவண்ணன் அவனுடைய உயரம் மிடுக்கான தோற்றம் அதிரடி சிறப்பு போன்றவற்றால் கவரப்பட்டிருந்த லதா ஒய்நாட்டின் இறந்து கொண்டாள் அவரை உன்னோட அறைக்கு கூட்டிகிட்டு போமா என்றாள் வசந்தி கனிவுடன் இருபது நிமிடம் கழிந்தது மாடியிலிருந்து இறங்கி வந்த லதாவின் முகத்தில் புதியதொரு மகிழ்ச்சி மணிவண்ணனும் உற்சாக தென்பட்டான் அவர்கள் புறப்பட்டு போன ஒரு மணி நேரத்தில் லதாவும் மணிவண்ணனும் தத்தம் சம்மதத்தை தங்கள் வீடுகளில் தெரிவித்து மகிழ்ந்தனர் லதாவின் அப்பா சுகவனம் ஆனந்த கண்ணீர் மல்கினார் குட் சாய்ஸ் லதா என்று கை கொடுத்தான் ராஜ்குமார் வசந்தியிடம் மட்டும் லதா பேசவில்லை உள்ளுக்குள் கோபம் நரச்ச முடியை எழுத்தி காட்டிவிட்டாளே என்று பின் அப்பா சுகவனம் ஆனந்த கண்ணீர் மல்கினார் குட் சாய்ஸ் லதா என்று கை கொடுத்தான் ராஜ்குமார் வசந்தியிடம் மட்டும் லதா பேசவில்லை உள்ளுக்குள் கோபம் நரச்ச முடியை விட்டாலே என்று வசந்தி கவலைப்படவில்லை மணிவண்ணனை ஃபோனில் அழைத்தாள் டே தம்பி என்ன செஞ்சுடா அந்த பிடிவாதக்காரியை கவழ்த்த ஒரு ஸ்பீச் ஒரு கிஃப்ட் அதான் சொன்னேனேக்கா போதுண்டா உன் புதுரு சொல்லி தோலை லதா டபுள் டாக்டரேட் காலேஜ் ப்ரொஃபஸர் எல்லாம் ஓகே உன் படிப்பு ஆர்வத்துக்கு இன்னும் நாலஞ்சு டிகிரி கூட வால் போல் சேர்த்துக்கலாம் ஆனால் மிஸ்ஸஸ் லதா அம்மா இந்த இரண்டு பட்டங்கள் மட்டும் எந்த சர்வகலாசாலையிலும் கிடைக்காது அந்த இன்பத்தரும் பட்டங்களை பெறுவதற்கு ஒரு குறிப்பிட்ட வயசும் இருக்குது இந்த அழகான பட்டங்களை இப்போ தவற விட்டுட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் பறந்தாலும் அதெல்லாம் பட்டங்களேன்னு சொல்லி நிறுத்தினேன் அப்புறம் அவளுக்கு முகமெல்லாம் சிவந்து போச்சு எதையோ சொல்ல வாய் எடுத்தால் நான் உடனே என்னை உங்களுக்கு பிடிக்காமல் போய் நிராகரிக்கலாம் நோ ப்ராப்ளம் அதுக்கு ஒரு பரிசு தரப்போகிறேன்னு சொல்லிவிட்டு அடப்பாவி என்னடா செஞ்ச சுவாரஸ்யமாக பதுரைனாள் வசந்தி எங்கள் கம்பெனியோட ஹேர்டை உங்களுக்கு பயன்படும் சொல்லி ஒரு புட்டியை நீட்டினேன் ஐயோ அதுக்கு தானே நீ லதாவோட சீப்பில் என்னோடய நரமுடியை நைஸாக சுற்றி வைக்க சொன்னது ஒரு ஸ்பீச் ஒரு கிஃப்ட் ஒரு மேரேஜ் எப்படி தம்பிடா, என்று வசந்தி சிரித்து கொண்டே